அன்பானது, எப்படி இருக்கீங்க? இப்போ ஒரு கேஸ் வருது. அந்த கேஸ்ல பொறுத்தவரை ஒருத்தவரை அக்யூட்டல், நீ விடுதலை செய்யப்பட்ட, இல்ல கன்விக்ஷன், அவர் வந்து அந்த குற்றம் சாட்டப்பட்டதெல்லாம் நிரூபிக்கப்பட்டு விட்டது, உனக்கு தண்டனை அப்படிங்கும்போது, கன்விக்ஷன் அப்படிங்கும்போது அது எந்த சட்டத்தின் கீழே வருது அப்படின்னு பார்த்தோம்னா சிஆர்பிசியில 248ல நம்ம சொல்லுவோம் கிட்டத்தட்ட. அதே இது இப்ப இருக்கக்கூடிய Bnssல பொறுத்தவரை 271 சப் கிளாஸ் 1ல பொறுத்தவரை நீ நிரபராதி, அக்யூட்டல், நீ ரிலீஸ் ஆகலாம். அதே இது 271 சப் கிளாஸ் 2ல வந்து நீ கன்விக்ஷன், நீ தப்பு செஞ்சது நிரூபிக்கப்பட்டு விட்டது, அதற்காக தண்டனை உனக்கு இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனிதருக்கு நீ விடுதலை செய்யப்பட்டவர், நீ குற்றம் சாட்டப்பட்டவர், அதற்குரிய தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு Bnssல வந்து 271 sub clause 1 and sub clause 2ல வந்து என்ன பண்ணிருக்காங்க, சப் கிளாஸ் 1ல அக்யூட்டல், சப் கிளாஸ் 2ல பொறுத்தவரை கன்விக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதே இது முன்னாடின்னு பார்த்தோம்னா சிஆர்பிசில 248ல என்ன பண்ணிருப்பாங்க, கிளியர் கட்டா கொடுத்துருப்பாங்க. இதான் வித்தியாசம்.